Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று BSE பார்த்தீங்கன்னா 700 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. NSE வந்து 200 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. நல்ல ஏற்றம்.
ஆமா,
போர் நிறுத்தத்தை வந்து சந்தை நல்லாவே உள்வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
ஓகே. நேற்றைய தினத்தோட உற்சாகம் இன்றைக்கே கண்டினியூ ஆகும்னு நம்ம நினைக்கிறோம். பட் கொஞ்சம் கேர் எடுத்து ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா நேற்றைய தினம் வந்து இதுக்கு முன்பதாக, அதாவது அந்த போர் நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு நாள் சந்தை தொட்டிருந்த அந்த ஹை 25,307 என்ற இலக்கை வந்து நேற்றைய தினம் சந்தை வந்து அதுக்கு தொடவே இல்லை. இன்ஃபேக்ட் அதை டெஸ்ட் பண்ணவே இல்லை. ஸோ நேற்றைய தினத்தோட ஹை நீங்க பார்த்தீங்கன்னா 25,266 அப்படின்ற ஒரு லெவல் தான். 25,266 புள்ளிகள் மட்டுமே. So we still short by about 60 points from the previous high. So இந்த டெஸ்ட் வந்து இன்றைய தினம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்றது ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய ஒன்று. இரண்டாவது வந்து சப்போர்ட் அப்படின்ற ஒரு இலக்கை வந்து தற்போதைய நிலைமைக்கு 25,100 அல்லது 110 அந்த ரேஞ்சுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் இலக்கை வைத்து இன்றைய தினசரி வர்த்தகத்துக்குள் நாம் நுழையலாம். எதிர்பார்ப்பு இப்பவும் கூட அந்த 25,317 புள்ளிகள் டெஸ்ட் செய்யும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. ஹவெவர் இன்றைய தினம் வந்து 25,266 புள்ளிகள் அல்லது 70 புள்ளிகள் தாண்டாமல் சந்தைக்கு ஒரு தடுமாற்றம் வந்தால் பழையபடி 25,110 அல்லது 25,100 என்ற ஒரு சப்போர்ட் இலக்கை மறுபடியும் டெஸ்ட் செய்ய கன்ஃபார்ம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு இன்றைக்கு இருக்கிறது.
FII என்ன சார் பண்ணாங்க நேற்று? வாங்கினாங்களா வித்தாங்களா?
FIIs வந்து நேற்றைய தினம் வந்து செல் மோட்ல தான் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க வந்து இன்னும் பை மோடுக்கே இன்னும் வரல. ஸோ முக்கியமாக நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா 2000 கோடிக்கு மேலாக நெட் செல்லராக தான் கேஷ் செக்மெண்ட்ல இருக்கிறாங்க. ஸோ 2427 கோடி ரூபாய்க்கான நெட் செல்லராக தான் இருக்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக 3 நாள் 23, 24, 25ஆம் தேதி ஜூன் இவங்க 3 நாட்களுமே இவங்க வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்கிறாங்க. அதே வண்ணமாக அதுக்கு மாறாக நீங்க டிஐஎஸ் வந்து தொடர்ச்சியா அதுக்கு எவ்வளோ பேலன்ஸ் பண்ணுமோ அந்த லெவலுக்கு பேலன்சிங் ஆக்ட் வந்து டிஐஎஸ் பண்றாங்க. அவங்க வந்து net buyer of 2372 crores, 2372 கோடி ரூபாய்க்கு நெட் பையராக கேஷ் செக்மெண்ட்ல நேற்று அவங்க நெட் பையரா இருக்கிறாங்க. So this is the balance. So இவங்க 5000 பண்ணா அவங்க 5000 பண்றாங்க. இவங்க 3000 கோடி ரூபாய்க்கு வித்தா அவங்க ஒரு 3200 கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஸோ ஒரு சார்ட் ஆஃப் ஒரு பேலன்சிங் ஆக்டா நடக்கிறது. பட் FIIs தொடர்ச்சியாக 3 நாட்களாக அவங்க வந்து நெட் செல்லராக தான் வந்திருக்காங்க கேஷ் செக்மெண்ட்ல.
சார், இப்போ சமீப காலமாக பாத்தீங்க அப்படின்னா FII வந்து அதிகமா செல் பண்றதுதான் பார்க்க முடியுது சார். பெரிய அளவுக்கு வாங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது போர் சூழல் தான் காரணமா இல்ல ப்ராஃபிட் டேக்கிங் பண்றாங்கன்னு சொல்றீங்களா சார்?
எல்லாம் அது அந்தந்த நேரத்துக்குள்ளான மூவ்மெண்ட் கார்த்தி. அது வந்து நம்ம பொதுப்படையாக அந்த மாதிரி பேச முடியாது. Because timing of their exit, timing அவங்க வந்து நெகட்டிவா, அதாவது கேஷ் செக்மெண்ட்ல நெகட்டிவா இருக்கிறது இல்லை செல்லரா இருக்கிறது என்பது எந்த டைம்ல நடந்திருக்குன்றதை பார்க்கணும். இது வந்து ஒரு போர் சூழல் காரணமா இருக்கலாம், இல்லை அவங்களோட ஒரு நம்பிக்கை இது வந்து தற்போதைய நிலைமைக்கு இதுதான் சந்தையோட ஹை, ஸோ இங்க வந்து ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகிறதையும் ஒரு பாசிபிலிட்டியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சமீப காலமாக இந்த லெவல் வந்து சந்தை வந்து செல்லவில்லை. ஸோ இது செல்றதுக்கான வாய்ப்பு, இதுக்கும் அதிகமாக செல்லுகின்ற வாய்ப்பு வந்து குறைவாக இருக்கிறது என்பது அவங்களோட எண்ணமாக கூட இருக்கலாம். ப்ளஸ் அந்த டேரிஃபோடைய பிரச்சனை, அதாவது அது ஒரு புறம் இன்னும் 10 நாட்களுக்குள் நமக்கு தெரிந்துவிடும். ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் ஒரு சூழல். இரண்டாவது வந்து இந்த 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 பிரச்சனைகள் எதுவுமே இல்லை என்றால் டெஃபினெட்லி வந்து சப்போஸ் இந்த வார், இந்த இஸ்ரேல் ஈரான் வார் இல்லை, இந்த டாரிஃப் பிரச்சனை வந்து ஓரளவுக்கு முடிகிற கட்டத்தில் இருந்தோம்னால் தென் எக்கனாமிக் ஃபண்டமெண்டல்ஸ் மட்டுமே ஒரு பெரிய காரணமாக வைத்து இவங்க வந்து அந்த குறிப்பிட்ட ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரும்போது இவங்க ப்ராஃபிட் டேக்கிங் எடுக்குது, மறுபடியும் சந்தை வந்து இறக்கத்தில் ஒரு சப்போர்ட் லெவல் வரும்போது வாங்குவதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து தொடர்ச்சியாக multiple factors at play. US interest rate change வந்து ஜூலையில் நடக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி இருந்தால் ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து நம்ம நாட்டிலேருந்து வெளியேற்றி அங்கே முதலீடு செய்கின்ற வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ ப்ராபப்ளி அவங்க வந்து வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல தான் இருக்கிறாங்க. So it is not that இவங்க வந்து எப்பவுமே ப்ராஃபிட் டேக்கிங் எடுக்கிறாங்க, பட் கலெக்ஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ் வந்து இதில் ப்ளே ஆகுது. கார்த்தி,
எப்படி சார் ஆரம்பிச்சிருக்கு குளோபல் மார்க்கெட், உற்சாகமாகவா?
நேற்று டவ் வந்து ஒரு 100 புள்ளிகள் சரிவோட தான் இருக்கிறது. நிக்கை அண்ட் ஹாங்செங் வந்து மிக்ஸ்ட் பேக், ஒன்று ஏற்றமும் ஒன்று இறக்கத்திலையும் தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது. But we'll have to wait and watch. அது வந்து அவங்களுக்கு வந்து இது ஆல்மோஸ்ட் மிட் டே அப்படின்னு சொல்லலாம். ஹாங்காங் வந்து சற்று நேரத்துக்கு முன்பதாக தான் சந்தையின் வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கிறது. But we'll have to wait and watch. ஏன்னா இவங்க வந்து முக்கியமாக நேற்று தினம் Trump அனௌன்ஸ் பண்ண ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய Federal Reserve அந்த நாட்டுடைய ரிசர்வ் பேங்கோடைய ஹெட் ஜெரோம் பவலுக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை நான் தேடுறேன். அதில் 3-4 பேர் நான் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கிறேன். ஆஸ் ஏர்லி அஸ் செப்டம்பர், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஹெட்டோடைய டேர்ம் வந்து மே 2026 என்ற ஒரு டைம் ஃப்ரேம்ல தான் முடியும். பட் Trump வந்து செப்டம்பர் அக்டோபர்லேயே நான் அனௌன்ஸ் பண்ணலான் இருக்கிறேன், ஒரு 3-4 பேர் வந்து என் மனசுல வச்சிருக்கேன்றதை அவர் சொல்றாரு. அதாவது இவர் சொல்ற பேஜை கேட்குற மாதிரி எக்கனாமிக்ஸ் வந்து ஒரு புறம் இருந்தாலும், எக்கனாமிக் சிக்னல்ஸ் அண்ட் இண்டிகேட்டர்ஸ் ஒரு புறம் இருந்தாலும், இவர் சொல்றதை கேட்குற மாதிரி ஒரு ஹெட் வேணும். ஸோ அதுக்காக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை தேடிக்கொண்டு இருக்கிறேன். அப்படி எனக்கு யாருன்றது நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன் அப்படின்லாம் ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து சந்தைக்கு வந்து ஒரு இம்பேலன்ஸ். இனிமே இது ஒரு அன்சர்டனிட்டி இல்லையா? இது பவலுக்கு அது அடுத்ததாக யார் வரப்போகிறார்? இவர் Trump சொல்றது எல்லாமே கேட்டுக்கொண்டிருந்தால் எக்கனாமிக் பாலிசி அண்ட் ப்ராக்டிசஸ் வந்து காற்றில் பறந்துவிடும். இவர் சொல்றதை மட்டுமே இவர் கேட்டு policy decisions of federal interest rate and அந்த ஃபெடரல் ரிசர்வ் உடைய மற்ற பாலிசிஸ் எடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்பதே ஒரு அச்சம் சந்தையில் டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் மோட், ஒரு மிக்ஸ் சிக்னல்ஸாக தான் உலக சந்தைகள் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது கார்த்தி.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, ஹை டெலிவரி பங்குகள் கேஷ் செக்மெண்ட்ல நம்ம எடுக்க போகும்போது, ரிமெம்பர் எஃப்ஐஐஸ் வந்து செல்லர்ஸ், டிஐஐஸ் வந்து பயர்ஸ். அதில் இருக்கக்கூடிய ஹை டெலிவரி பங்குகள் அப்படின்னு பார்க்க போகும்போது Axis Bank, HDFC Bank, United Spirits, Pidilite Industries, MFSL, Marico, Dabur, HDFC Life. இந்த HDFC பங்குகள் நிறைய, அதாவது பேங்காக இருக்கட்டும், லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் வருகிற இந்த ஹை டெலிவரி நடக்கின்ற ஒரு காரணம் வந்து அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்னான HDB financial services. அவங்க வந்து financial service, mainly stock broking services and other allied services வந்து செய்கின்ற ஹோல்லி ஓன் சப்சிடரி, அவங்களுடைய IPO தற்போதைய நிலைமைக்கு சந்தையில் இருக்கிறது. ஸோ அதன் காரணமாக அதில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கிறது. 0.9% என்னமோ நேற்றைய தினம் முதல் நாள் அன்னைக்கு பார்த்தோம். பட் இந்த HDFC bank high delivery வருகின்ற ஒரு காரணமும், HDFC life insurance வருகின்ற ஒரு காரணமும் இந்த HDB financial சர்வீஸோட IPO, it's a tag along run. So அதனால அங்கே கொஞ்சம் டெலிவரி முதலீட்டாளர்கள் வந்து டெலிவரியாக இருக்கக்கூடிய HDFC பங்குகளை வந்து வாங்கி வைக்கிறாங்கன்றதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்றதை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். Long Build-Up என்றது நேற்று முன்தினம் பார்த்தோம்னால் 100 பங்குகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய பட்டியல் நேற்றைய தினம் வந்து ஒரு 50 பங்குகளாக, that means almost 50% குறைந்திருக்கிறது. அந்த பட்டியலின் எண்ணிக்கை உடைய பங்குகள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பங்குகளாக குறைந்திருக்கிறது. 50 பங்குகள், ஸோ ஆல்மோஸ்ட் 50% குறைவாக Long Build-Up நடக்கிறது. That means profit taking has possibly happen there. அதனால தான் 100ல இருந்து அது 50ஆக குறைந்திருக்கிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா Birla Soft, MCX, PNB Housing, DLF, RVNL, அதே போல Blue Star Company, Manappuram, Fortis, IIFL and also Bandhan Bank. So இது வந்து அந்த 50 பங்குகளில் ஒரு சில பங்குகள் Long Build-Up நடந்திருக்கக்கூடியது. அதே போல ஷார்ட் பில்டப் வந்து 20, 22, 30ல இருக்கக்கூடியது இன்னும் அதே லெவலாக தான் இருக்கிறது. 30ல இருந்து அது ஒரு 33, 35 பங்குகளாக மாறி இருக்கிறது. ஸோ மார்ஜினல் இன்க்ரீஸ் தான் நடந்திருக்கு. பெரிய அளவு ஷார்ட் பொசிஷன் பில்ட் ஆகலை. குறைந்தது வந்து Long Build-Up பொசிஷன்ஸ் 100ல இருந்து 50ஆக. ஸோ it is possibly நேற்றைய தினம் அந்த 325,317 புள்ளிகள் என்றது அந்த இலக்கை தொடாமல் போனது ப்ராஃபிட் டேக்கிங் காரணியாக தான் இருக்கும், காரணமாக இருக்கணும் என்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். ஷார்ட் பில்டப்ல இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் RBL Bank, Cyient, Angel One, Mazagon Dock, BDL, Chambal Fertilisers, GAIL, National Aluminium and TI India. So இதுல வந்து முக்கியமா இது பெரிய அளவில் இந்த எண்ணிக்கை கூடவில்லை. ஸோ ஷார்ட் பொசிஷன்ஸ் பில்ட் ஆகிறத நம்ம சந்தையில இன்னும் தெளிவாக உறுதியாக நம்ம கூற முடியாது. இதுவரைக்கும் நேற்றைய தினம் பார்த்ததும் நடந்ததும் ப்ராஃபிட் டேக்கிங் ஆகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். கார்த்திக்.
ஓகே, சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க சார். நம்ம விகடன் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணாதவங்க உடனே டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணவங்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இது வந்து 96வது எபிசோட். நம்ம ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 100வது எபிசோட வந்து நம்ம வந்து அங்க விகடன் பிளேல இருக்க போறோம் அப்படிங்கிறது ஒரு முறை பதிவு பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் sir.
ஆமா. ஆமா.
Thank you so much sir. நாளைக்கு ஓப்பனிங் பேசுல சந்திப்போம் சார்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.